ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம். மதுரை மாநகர் ஜெய்ஹிந்த்புரம் பாரத ரோட்டில் அமர்ந்து அருளாசி புரியும் ஸ்ரீ காமாட்சி அம்மனின் தல வரலாறு. 2005ஆம் ஆண்டு பங்குனி மாதத்தில் அம்மன் சுயம்புவாக வேப்ப மரத்தில் அமர்ந்து அருளாசி புரிந்து வருகிறார். 2006ஆம் ஆண்டு வரை வேப்ப மரத்தை அம்மனாக பாவித்து பூஜை புனஸ்காரம் செய்து வந்தோம். அதனைத் தொடர்ந்து அம்மனின் உத்தரவை ஏற்று அம்மன் முகத்தை வைத்து அலங்காரம் செய்து வழிபாடு நடத்தி வந்தோம். 2007ஆம் ஆண்டு அம்மன் காஞ்சிபுரத்தில் அமர்ந்தது போல் பத்மாசனத்தில் அமர்ந்து அருள் புரிவதாக கூறி விக்கிரகம் செய்ய உத்தரவு கொடுத்து மூலஸ்தானத்தில் காமாட்சி அம்மனை பத்மாசன கோலத்தில் பிரதிஷ்டை செய்தோம். 13/9/2007 அஸ்த நட்சத்திரத்தில் அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பரிவாரங்களாக விநாயகர், முருக பெருமான் அருள்பாலித்து வந்தார். அதனைத் தொடர்ந்து 2029ஆம் ஆண்டு தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, காவல் தெய்வமான கருப்பண்ணசாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று அம்மனுக்கு நூதன விமானம் மற்றும் அர்த்த மண்டபம் அமைக்க தீர்மானிக்கப்பட்டு 2011ஆம் ஆண்டு திருப்பணிகள் தொடங்கி 2012ஆம் ஆண்டு முடிவுற்று அம்மனுக்கு 2014 அன்று அஷ்ட கோபுரம் மற்றும் அர்த்த மண்டபத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பரிவாரங்களாக தாயமங்கலம் முத்துமாரி, ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் காலபைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். மற்றும் மாதந்தோறும் தேய்பிறை வளர்பிறை பிரதோஷம் நடைபெறுகிறது. அமாவாசை பௌர்ணமி பூஜை காமாட்சிக்கும் கருப்பண்ணசாமிக்கும் நடைபெறுகிறது. ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு பூஜை புனஸ்காரம் நடைபெறுகிறது. செவ்வாய் வெள்ளிக்கிழமை தாயமங்கலம் முத்துமாரிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. வருடந்தோறும் குரு பயிற்சி விழா சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. வேளந்தோறும் காலை மாலை சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. மற்றும் பரிவார தெய்வமாக பொன்முனியாண்டி இருந்து வருகிறார். அவருக்கும் விழா காலந்தோறும் அவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வருகிறோம். கோயிலின் சிறப்பு 2005ஆம் ஆண்டு ஒரு இடி மின்னலோடு இந்த பகுதியில் மூங்கிலினை காமாட்சியாக நான் இங்கிருந்து அருளாசி புரிதானப்பட்டியிலிருந்து வந்து அம்மன் சுயம்புவாக தோன்றி எங்களை வழிநடத்த உத்தரவிட்டார். அதன் பேரிலே நாங்கள் அதை வழிநடத்தி செல்கிறோம். அதன் மூலமாக திருவிழா காலம் ஆரம்பிக்கும் போது இதற்கு மூலஸ்தானமாக விளங்கும் மூங்கிலினை காமாட்சியிடம் சென்று காணிக்கை செலுத்திவிட்டு தீர்த்தம் எடுத்து அம்மனுக்கு வழிபாடு வருடந்தோறும் செய்து வருகிறோம். 20 வருடமாக அன்னதானம், சாமி புறப்பாடு, முளைப்பாரி மற்றும் எல்லா வளங்களையும் செய்து வருகிறோம். ஆடிதோறும் அம்மனுக்கு கூழ் காட்சி நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் அனைவரும் வழிபட்டு எல்லாம் வல்ல காமாட்சியின் அருளை பெற்று திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் மற்றும் தொழிலில் நல்ல வளர்ச்சி, அனைத்து வளங்களை பெற்று வளமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் வளம் பெற இந்த 20ஆம் ஆண்டு அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அதிலும் பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். எல்லாம் வல்ல காமாட்சி எல்லாருக்கும் எல்லா வளமும் தந்து எல்லோரையும் காக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.